தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
இந்த கிஃப்ட்டில் அப்படி என்ன தான் வச்சுருக்கான்? ம் ஓப்பன் பண்ணி தான் பார்த்துருவோம். பெருசாக என்னத்தை தந்துட போகிறான்? இதில் ஓவர் பில்டப் வேறு. இது இது என்னது? தாலி வச்சிருக்கான். இதைத்தான் சொன்னானா? இந்த கிஃப்டை ஓப்பன் பண்ணி பார்த்தா பேரதிர்ச்சி ஆயிடுவேன்னு தாலியை தான் சொன்னானா? அட பாவி ரஞ்சித், ஏண்டா இப்படியெல்லாம் பண்ணுற?
ஹாய் டார்லிங். தாலியா? கையில தாலியை வச்சு என்ன பார்த்துக்கிட்டு இருக்க?
ரஞ்சித், என்ன இது?
நீ கையில வச்சுக்கிட்டு என்ன இதுன்னு என்ன கேக்குற?
ரொம்ப நடிக்காத, நீ கொடுத்த கிஃப்டில் தான் இருந்துச்சு.
சரி, நான் தான் கொடுத்தேன். என்ன ராதா, இப்பவே உன் கழுத்துல கட்டிடட்டுமா?
ரஞ்சித், நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை.
அப்படியா? சரி சரி, இந்த கிஃப்ட் எடுத்து பத்திரமா வச்சுக்கோ. எனக்கு ரொம்ப வேலை இருக்கு, போயிட்டு வரேன்.
நான் எதுக்காக இதை பத்திரமா வச்சுக்கணும்? எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. வரட்டுமா?
டேய் தள்ளி போடா,
அப்ப சரி, இந்த கிஃப்டை நானே கொண்டு போறேன். என்கிட்ட இருந்தாதான் பத்திரமா இருக்கும்.
போய் தொலை. ஐயோ, இவன் நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான். இந்த கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே நம்மளை ஒரு வழி பண்ணிடுவான் போல. டேய், யாராவது இவங்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுங்கடா. என்னடி தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்க? என்ன மனோஜோட நினப்பு வந்துருச்சா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும்டி. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, உனக்கும் மனோஜுக்கும் கல்யாணமே நடந்து முடிஞ்சிருக்கும். போடி. ஹலோ ஹலோ மேடம், இப்படியே நின்று கனவு கண்டதெல்லாம் போதும். போய் வேலை இருந்தால் பாரு, விட்டா கனவுலையே மிதப்பா போல. இவ ஒருத்தி சும்மாவே இருக்க மாட்டா. நான் இருக்கிற டென்ஷனில் இந்த ரஞ்சித் டென்ஷன் படுத்துறான், அதை கேட்க மாட்டா. வெளியிலையும் என்னால் சொல்ல முடியலை. ஐயோ, என்னதான் பண்ணுறது?
இவனோட பெரிய தொல்லையா போச்சு. இந்த அனு என்கிட்ட விட்டுட்டு அவ தப்பிச்சுக்கிட்டா.
டாடி,
என்னடா
கதை சொல்கிறேன்னு தானே கூட்டிகிட்டு வந்தீங்க, ஆனால் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க. எனக்கு கதை வேணும், இப்போவே சொல்லுங்க.
கதை தானே, இரு சொல்றேன். ஒரு ஊர்ல இந்த அனு அனுன்னு ஒரு பொண்ணு இருந்தாளாம்.
<laughs> ஐ, அனு அம்மா பேரு.
அவ ரொம்ப திமிரு பிடிச்சவ.
அப்புறம்?
அப்புறம் என்ன, யாரு சொன்னாலும் கேட்க மாட்டா. எப்ப பாரு ஏதாவது சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பா.
அப்படியா டாடி? எவ்வளோ தைரியம் இருக்கணும் இவனுக்கு. <clears throat>
அச்சோ, அனு வந்துட்டா.
ஐ அம்மா. ரிஷி, இனியா கூட போய் விளையாடு போ. இல்லை இல்லை, அப்பா கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் கேட்க போகிறேன். பாட்டி கதை சொல்கிறாங்களாம், போய் கேளு. ஆ சரிம்மா. டாடி டாடி, நீங்கள் சொன்ன கதை ரொம்ப மொக்கையாக இருந்துச்சு.
இதெல்லாம் எனக்கு தேவைதான்.
சார் என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, சும்மா தான் விளையாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
எது விளையாட்டுக்கா? டேய் என்ன பண்ணுற? என்ன மொத விடு, ரிஷி வந்துடுவான்.
ஏய் பொண்டாட்டி, அதெல்லாம் வரமாட்டான். என் அழகு பொண்டாட்டி.
ம் போதும் போதும், நீ ஐஸ் வச்சதெல்லாம்.
நிஜமா தாண்டி சொல்கிறேன்.
ம்.
பக்கம் யாரும் இல்லை, அப்போதும் நான் தனிமையில், தனிமையில் இருந்தாலும் மனதுக்குள் சொன்னேன்.
சரி விடுறியா கொஞ்சம்? எனக்கு வேலை இருக்குது.
அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம்.
ராதாவோட என்கேஜ்மெண்ட்டில் மட்டும் எல்லா பொண்ணுங்களையும் பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நானா?
பின்ன நானா?
ஆ, அது நான் உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
எது என்ன நீ தேடிக்கிட்டு இருந்தியா? இதை நானும் நம்பணும்.
சீரியஸானு அந்த இடத்துல பார்க்குறதுக்கு நீ ரொம்ப அழகா இருந்தியா, அதான் உன்னையே பார்த்துட்டு இருந்தேன்.
போதும் போதும் நிப்பாட்டு. எல்லாம் எனக்கு தெரியும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்னு.
நான் நான்லாம் ஒன்றும் பண்ணலையே.
அதை நான் சொல்லணும். சரி விடு. ஆமாம் ரகு, நான் உன்கிட்ட அங்கேயே சொல்லணும்னு நினச்சேன்.
என்ன
இல்லை அது வந்து நீ ராதாவையும் ரஞ்சித்தையும் கவனிச்சியா?
திரும்பவும் ஆரம்பிச்சிட்டியா?
ப்ளீஸ் ரகு, நான் சொல்கிறத நம்பு. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆனால் அப்படி பார்த்தா தெரியலை. சீரியஸாக சொல்கிறேன், ரஞ்சித்துக்கும் ராதாவுக்கும் நடுவில் என்னமோ பிரச்சனை இருக்குது.
ஏண்டி சொல்கிறத கேட்க மாட்ற? அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு நான் சொல்கிறேனே. ரஞ்சித் எப்பவும் போல தான் கேஷுவலாக இருக்கான். ராதாவும் அப்படி தான் இருக்கா. அதுவும் ராதாவுக்கு என்கேஜ்மெண்ட் வேற ஆயிருச்சு. இதுக்கப்புறம் என்ன?
அதில் தான் ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு நல்லா தெரியும். ஒருவேளை ரஞ்சித் ராதாவை லவ் பண்ணுறாரோ?
என்னடி புதுசாக குழப்புற? எதையாவது சொல்லி குழப்பி விட்டுறாத. இப்போதான் ராதாவுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடச்சிருக்கான். நீ எதையாவது சொல்ல போய் ராதா ஏதாவது சொல்ல போறா, பெரிய பிரச்சனை ஆயிரும். இப்போதான் அம்மா கொஞ்சம் கொஞ்சம் மனசு மாறி இருக்காங்க. திரும்பவும் ஆரம்பிச்சிடாத, அப்புறம் உன்னை திட்ட போகிறாங்க.
அது இல்லைடா ரகு, நான் மார்னிங் கூட பார்த்தனே, ராதாவும் ரஞ்சித்தும் பேசிக்கிட்டு இருந்ததை.
என்ன பார்த்த? ஒரு வீட்டுக்குள்ளே இருந்துட்டு பேசாமல் இருப்பாங்களா? முட்டாள் முட்டாள்.
எரும மாடு, ராதா கோவமாக பேசிக்கிட்டு இருந்தா.
ஓ, நீ அப்படி சொல்றியா?
ரஞ்சித் கிட்ட ராதா எதுக்காக கோவமாக பேசணும்? ரஞ்சித் அப்படி என்ன சொல்லியிருப்பாரு?
நான் வேணா போய் கேட்டு வரட்டுமா?
ஆ சரி சரி, நீ இப்போவே போய் கேட்டு வா.
அப்போ இப்போ போய் நான் இந்த வேலை வேற பார்க்கணும் அப்படித்தானே? என் வேலையெல்லாம் தள்ளி வச்சிடட்டுமா? இப்போ இதுதானே ரொம்ப முக்கியம். இது ஃபர்ஸ்ட் செஞ்சு முடிக்கிறேன்.
இப்போ நீ என்ன சொல்ல வர? போய் பேசுகிறேன்னு சொல்கிறியா இல்லை என்னை கிண்டல் பண்ணுறியா?
அதுவே உனக்கு இப்போதான் தெரிஞ்சிச்சா? சும்மாவே இருக்கிறது இல்லை.
ரகு.
அம்மா சொன்ன மாதிரி உனக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டோனோ?
என்ன?
இல்லை இல்லை, சும்மா சொன்னேன். சரி விடு, உனக்காக ரஞ்சித் கிட்ட நான் பேசுகிறேன், சரியா?
ம்
அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தான் கேட்போமே. ஆனால் என்கிட்ட கேட்டால் இதெல்லாம் தேவையில்லாததுன்னு சொல்லுவேன். ஆனால் நீ எங்கே கேட்குற? எந்த நேரம் பார்த்தாலும் இதை பற்றி தான் பேசுகிற. உனக்காக வேணா பேசி பார்க்குறேன்.
Thanks.
ஃபங்க்ஷனில் சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுலடி சின்ன பொண்ணு.
எப்போ பாரு தின்றதை பற்றியே பேசுறது. இதோட எத்தனை தடவை சொல்லிட்டான்னு தெரியுமாக்கா?
அப்போனா சரி, ராதாவும் தான் அழகாக இருந்தா.
இப்போ யாரும் உன்னை எதுவும் கேட்கல, வாயை மூடிக்கிட்டு இரு.
உங்கள் ரெண்டு பேருக்கு இதே வேலையாக போச்சு.
ஆமாம், நீங்கள் எங்கே இந்த பக்கம் போகிறீங்க?
கடைக்கு போகலான்ட்டு வந்தேன்டி. அப்படியே உங்களை பார்த்ததும் நின்றுட்டேன். நீங்கள் எங்கே இந்த பக்கம்?
நாங்கள் இப்படியே சும்மா காத்தோட்டமாக நடந்துட்டு வந்தோம்.
அவளுக்கு நேற்று சாப்பிட்ட சாப்பாடே தொண்டையை விட்டு கீழே இறங்க மாட்டேங்குதான்.
ஏ நாலு முடி, நீ இப்போ அடி வாங்கிட்டு போக போகிறேன்னு நினைக்கிறேன்.
நீ அப்படி தானடி சொன்ன.
நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? நேற்று வச்சு மீன் குழம்பு சாப்பிட்டது எப்படியோ இருந்துச்சுன்னு சொன்னேன்.
என்னது மீன் குழம்பா?
வாயை மூடு, ரொம்ப திறக்காத, வாய்க்குள்ள கொசு போக போகுது. அப்புறம் அனு என்ன சொன்னா?
இவ வேற மீன் குழம்ப ஞாபகப்படுத்தி விட்டாளே. மீன் குழம்பு சாப்பிடணும் போல இருக்கே. நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கொங்க கத்திரிக்கா, நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதடி, எடுத்து வச்சு சாப்பிடத்தான் நாக்கு துடிக்குதடி. ஏண்டி அப்படி பார்க்குற?
மீன் குழம்பு சாப்பிடணும்னு நினைக்கிற நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
ஏ சின்ன பொண்ணு, அவ பாட்டு தானே பாடுனா. அடியே வசந்தி, நீ பாடின பாட்டு நல்லா இருந்துச்சுடி.
இன்னொரு தடவை வாயை திறந்து நீ ஏதாவது பாடு, ஊசியை வச்சு உன் வாயை தச்சு விட்டுறேன். பாட்டு பாடுறாளாம் பாட்டு.
தச்சு விட்டுருவியோ தச்சு, ஓ வாயை தாண்டி மொதல் தைக்கணும்.
என்ன பின்னாடி சத்தம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சரி, ரெண்டு பேரும் ரோட்டில் வச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் சண்டையை வீட்டில் போய் வச்சுக்கோங்க. நடங்க போகலாம்.
ம், என்ன நாலு முடி வரையா இல்லை இங்கேயே செட்டில் ஆக போறியா?
வரேன் வரேன். இவ கூட போகிறதுக்கு பேசாமல் இந்த பக்கம் போயிடுவோமா? வீட்லையாவது படுத்து தூங்கலாம். இவ கூட போய் வந்தோம் பாரு, என்ன சொல்லணும். இந்த சின்ன பொண்ணு வேற மீன் ஆசையை தூண்டி விட்டு போயிட்டா. இப்போ மீன் குழம்பு சாப்பிடணும் போல இருக்கே. இந்த மனுஷங்கிட்ட சொல்லுவோமா வேணாமா? சொல்லுவோம். சேது.
ம், என்ன சொன்னா?
ஆ, அது சேரு சேராக இருக்குன்னு சொன்னேன்.
சரி,
ஆமாங்க, இங்கே பாருங்க, சட்டையெல்லாம் ஒரே மண்.
ஃபஸ்ட்டு உன் மண்டையில் இருக்க களிமண்ணை என்ன பண்ண போறேன்னு பாரு.
ஒரு மீன் குழம்புக்காண்டி என்னெல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், என்ன வேணும் உனக்கு?
ஆ, அது அது வந்து அது ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டில் சிக்கன் மட்டன் மீனெல்லாம் எடுத்து ரொம்ப நாளாச்சா, அதான் மீன்
அதுக்கு? அதான் ஆற்றுல நிறைய போதே, போய் பிடிச்சிட்டு வா.
பிடிச்சிட்டு வர்றதுக்கு எனக்கு தெரியாது, அதை எதுக்கு உன்கிட்ட கேட்க போகிறேன்.
என்ன சொன்ன?
ஆ, ஒன்றும் இல்லை. மீனாவது சிக்கனாவது எடுத்துகிட்டு வாங்களேன், ரொம்ப நாள் ஆச்சுல.
எனக்கு இப்போ தேவையில்லையே.
ஆனால் எனக்கு வேணுமே.
அதெல்லாம் எடுக்க முடியாது. இந்த வீட்டில் விளக்கெல்லாம் உயர்த்தணுமே, அதெல்லாம் நீ பண்ண மாட்ட?
அது அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
அதை மொதல் இப்போவே பாரு.
வேகமா வந்துட்டா, மீன் வேணும் சிக்கன் வேணும்ன்ட்டு. போடி மொத.
ம் ஆளு மூஞ்சியும் பாரு. இந்த ஆளுக்கிட்ட வந்து கேட்க வந்த பாரு, என்னத்தையும் சொல்லணும்.
என்ன புலம்பிக்கிட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லை. இந்த வீட்டில் ஆசைப்பட்டதை கூட சாப்பிட முடியல.
ஆரம்பிச்சிட்டா நீலி கண்ணீர் வடிக்க.
நீங்கள் வெளியில் என்னன்னாலும் சாப்பிட்டுக்கிறீங்க, ஆனால் நான் அப்படியா இருக்கேன்? வீட்டில் இருக்கிறத தானே சாப்பிட்றேன். ஆசையாக இருக்குன்னு கேட்டேன்.
ஆமா ஆமா சொன்னாங்க, நீ ஒன்றுமே சாப்பிட மாட்ட.
ஆ அது அது வந்து ஆமாம். இப்போ எடுத்து தர முடியுமா முடியாதா?
வேற வழி பண்ணித்தான் ஆகணும். செய்கிறேன், அதையும் செஞ்சு தொலைக்கிறேன். எடுத்துட்டு வர்றேன். நல்லா வச்சு மூக்கு முட்டை தின்னு, தின்னுட்டு நல்லா ஊர் சுத்து. இதானே உனக்கு வேலை?
அப்போனா சரி, எந்திரிச்சு போங்க. இப்போவே போய் எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப நேரம் ஆச்சு.
போகிறேன் போகிறேன்.
அப்பாடி, ஒரு மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பேச்சு. ம் இந்த மனுஷனை நம்ப வச்சு அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நல்ல வேளை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. அடியே சின்ன பொண்ணு, நீ மட்டும்தான் மீன் குழம்பு சாப்பிடுவியா? இப்போ நானும் சாப்பிட்டு வரேன். இன்னைக்கு நல்லா கார சாரமாக வச்சு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான். நல்லா மசால் தடவி பொரிச்சு எடுத்து நல்லா சாப்பிடணும். ஐயோ சொல்லும் போதே எச்சி ஊறுது. இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தால் தான் நிறைய சாப்பிட முடியும். இவர் போய் மீன் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம போய் மசாலா அரைச்சி வைப்போம். ஒருவேளை வாங்கிட்டு வரலைனா இவரை நம்பவும் முடியாதே. அன்னைக்கு மாதிரி வேலை இருக்குன்னு ஓடிட்டாருனா? அச்சச்சோ, இதை கேட்காம விட்டுட்டோமே. ம் எங்கே காணோம்? அதுக்குள்ளே போயிட்டாரோ? இப்போ என்ன பண்ணுறது? பேசாமல் கூட போய் நம்மளே வாங்கிட்டு வந்துடுவோமா? வேணாம் வேணாம், நம்ம போனோம்னா நம்ம மேலே தான் கோவப்படுவார். இப்போ வாங்கிட்டு வருவாரா இல்லையா? ஐயோ வசந்தி, இப்படி சொதப்பிட்டியடி. அந்த ஆள் வாங்கி தரமாட்டாருன்னு நினைக்கிறேன். இவர் வேற மீனாட்சியை தூண்டி விட்டு போயிட்டாரா? வாங்குவாரா மாட்டாரா? வாங்குவார். வாங்கலைனா ஐயோ என்ன பண்ண, ஒன்றுமே புரியலை. வாங்கிட்டு வந்தாலும் சரி, வாங்கிட்டு வரலைனாலும் சரி, ஆற்றுலையாவது மீனை பிடிச்சி இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான். ஆமாம்.